எம்மை நாமே ஆளுவோம், மத்தியில் அவருடைய அரசாங்கம் இருக்கு. அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ துணுக்கா பிரதேசங்களில் இப்போ ஒரு நடந்த சம்பவங்கள், துணுக்கா பிரதேசத்தில் தாங்கள் வெற்றி பெற்றால் பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம் என்றும் ஒரு தகவல் வந்திருக்கு. அப்போ ஒரு பிரதேச சபைக்கு இந்த ஒரு வாக்குறுதி அது பொய்யான வாக்குறுதி. மேல்முறையீடு நீதிமன்றத்தின் தீர்ப்பை அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த தீர்ப்பு வந்தா பிறகுதான் நாங்கள் ஒரு சரியான ஒரு முடிவு ஒன்றை எடுக்கிறதுக்கு நாங்கள். இப்போ கொடியாத்தில் நடந்த ஒரு கொலை பிரச்சனைக்கு அந்த தாயார் குடும்பம் எல்லாம் அர்ச்சனாவை சந்திக்கணும், அர்ச்சனாவை வந்து நாங்கள் பார்க்கணும் ஏன் துடிக்கிறீர்கள்? ஏன் இந்த யாழ் மாவட்டத்தில் 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கு.
அரசே, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்கம் சதீசண்ண, எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கும். சொல்லுங்க.
எப்படி போச்சு நேற்று கொழும்பு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தோட தீர்ப்பு? அது தொடர்ச்சியாக உங்களுடைய அரசியல் நடவடிக்கை நகர்வுகள் எல்லாம் அடுத்தடுத்து அதிரடியாக இருக்குது. அது சம்பந்தமாக முதல்ல நீங்கள் சொல்லுங்களேன்.
எங்களுக்கு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த தீர்ப்பு வந்தா பிறகுதான் நாங்கள் ஒரு சரியான ஒரு முடிவு ஒன்றை எடுக்கிறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம். என்னென்னு சொன்னால் இப்போ ஒரு சந்தர்ப்பங்கள் அங்கண்டு பார்த்து வெயிட் பண்ணி கொண்டு இருந்தாங்க. இந்த தேர்தல் காலங்களும் நெருங்கி விட்டது. அப்போ நீதிமன்ற தீர்ப்பு சரி, அது ஓகே ஆயிட்டுது. அப்போ நாங்கள் இனி வந்து எங்களுடைய அரசியல் ராஜதந்திரத்தை நாங்கள் அதை கையில் எடுத்து மாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு வந்து திரத்தி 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 அநீதிகள் இழைக்கப்பட்டு ஒரு சிறிய ஒரு சுயேட்சை குழு ஒரு பார்த்தோம்னா 6-7 மாதத்துக்குள்ளே எங்களுக்கு மக்கள் செல்வாக்கு மிக பெரும் அளவில் இருக்கிறத வச்சு அங்கே ஓடி இங்கே ஓடி கடைசியாக வந்து எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் 9 இடம் கிடைச்சிருக்கு. கிழக்கு மாகாணத்துலேயும் கிடைச்சி 3 கிடைச்சிருக்குது, வட மாகாணத்தில் ஒரு 6 கிடைச்சிருக்குது. அப்போ நாங்கள் அதை வந்து முதலாவது வேலை எங்களுடைய அந்த கிடைக்கப்பட்ட எங்களுடைய பிரதேச சபைகளை வந்து நாங்கள் ஃபுல்லாகவே நாங்கள் கைப்பற்றுறதுக்கு தயார்படுத்தி கொண்டு இருக்கிறோம். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சொல்லியிருக்கிறேன். பருத்துறையை, புனேரி, துணுக்கா, பாண்டியங்குளம், குச்சவெளி, உப்புவெளி, மற்றது கண்முனை, களுவாஞ்சிக்குடி, இப்போ இது அதை விட இன்னொரு 2 பிரதேச சபைகள் வந்து இணைய போகுது. அதை நாங்கள் இணைஞ்சா பிறகு உத்தியோகபூர்வமாக வந்தால் பிறகு அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றது எங்களுடைய நோக்கம் என்னென்றால், சில பேருக்கு ஊசி கட்சி என்னென்று இப்போ அகில இலங்கை தமிழ் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லுவாங்கன்னு சில விமர்சனங்களை வைக்கலாம். இப்போ நான் அதில் உங்களுக்கு ஒன்று தெளிவாக சொல்கிறேன்னு சொன்னால், எங்களுக்கு நாங்கள் எவ்வளோ கடைசி வேலையும் முயற்சி செய்து நாங்கள் ஊசி கட்சி முக்கியமான சாவகச்சேரி, கொடிகாமங்கள், மற்றது கொடிகாமம், மற்றது மாநகர சபை எல்லாத்தையும் நாங்கள் போட்டியிடணும் என்று முயற்சி, கடைசி முயற்சி எடுத்து நாங்கள் அது எங்களுக்கு பலனளிக்கவில்லை. அது அந்த பட்சத்தில் நாங்கள் போட்டியிடாத இடத்துல எங்களுடைய வடக்கு கிழக்கில் எங்களுடைய தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி மன்றங்களாக இருக்கலாம், இல்லாட்டி பிரதேச சபையாக இருக்கலாம், நகராட்சி மன்றங்களாக இருக்கலாம், இல்லாட்டி மாநகரமாக இருக்கலாம். இதை எங்களுடைய தமிழர்கள், தமிழ் பிரதிநிதிகள் தான் ஆளணும். அதுலேயும் வந்து எந்தெந்த கட்சிகள் ஆளணும் என்ற ஒரு வரையறையும் இருக்கு. எல்லா தமிழ் கட்சிகளுக்கும் போய் நாங்கள் ஓட்டு போடு என்று சொல்ல மாட்டோம். ஓரளவுக்கு அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் செய்யக்கூடிய இதில் இருக்கிறபடியாக நாங்கள் அவருக்கு அந்த முழு ஆதரவை கொடுத்து எங்களுடைய இந்த தேசிய கட்சிகளுடைய ஆதிக்கங்கள் எங்களுடைய மண்ணில் இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் எம்மே நாமே ஆளுவோம், மத்தியில் அவருடைய அரசாங்கம் இருக்க. ஆனால் எங்களுடைய இந்த ஆளுமைக்கு உட்பட்ட பகுதிகளை தான் எங்களுக்கு தான் அதனுடைய குறைபாடுகள், நிவர்த்திகள் என்னென்ன செய்யணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, மக்களுடைய உண்மையான மக்கள் பாதிக்கப்பட்டாரு இல்லை இப்போ பாதிக்கப்படாதார் என்று நாங்கள் எல்லாம் அது எங்களுக்கு தான் தெரியும், அவர்களுக்கு தெரியாது. இப்போ அவருடைய போயிருக்கிற ஆட்களும் வந்து வெற்றி பெற்று வந்தாலும் அவர் இப்போ நாங்களும் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ எங்கட கட்சியிலேருந்து நான் ஒரு பிரதேச கைப்பற்றிட்டேன்னு சொன்னால் நான் அதை தன்னிச்சையாக நின்று என்னுடைய பிரதேசத்தை செய்யணும் என்று முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு எங்களுடைய தலைவர் தந்திருக்கு. ஏனென்று சொன்னால் நாங்கள் எங்கள் தமிழ் பகுதியைச் சேர்ந்த ஒரு தலைவரை வச்சுக்கிறபடியா அவர் எங்களுக்கு தந்திருக்கு. ஆனால் இவைக்கு அந்த மாதிரி ஒரு கட்டம் இல்லை. இவை தன்னிச்சையாக முடிவெடுத்து தங்களுடைய பிரதேச சபையை முன்னகர்த்தவோ இவையால இயலாது. இப்போ நேற்றளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ துணுக்கா பிரதேசங்களில் இப்போ ஒரு நடந்த சம்பவங்கள், துணுக்கா பிரதேசத்தில் தாங்கள் வெற்றி பெற்றால் பயங்கரவாத தடை சட்டத்தை எடுப்போம் என்றும் ஒரு தகவல் வந்திருக்கு. அப்போ ஒரு பிரதேச சபைக்கு இந்த ஒரு வாக்குறுதி, அது பொய்யான வாக்குறுதி. உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு ரோட்டில் இருக்கிற வீதி சோதனை சாவடி எல்லாம் அகற்றப்பட்டுச்சு. ஆனால் நாடாளுமன்றம் முடிஞ்ச அப்புறம் என்ன நடந்துச்சு? அதே வீதி சோதனை சாவடி அனைத்தும் அதே இடத்துல வந்துச்சு. அப்போ எங்களோட வடக்கு மக்களையும் சரி, கிழக்கு மக்களையும் சரி, இனியும் எந்த ஒரு அரசாங்கமும் ஏமாற்றணும் என்ற எண்ணத்தோடு செயற்படாமல் இருக்கணும். அதுக்கு நாங்கள் எங்களுடைய அரசியல் ஸ்திர தன்மையை நாங்கள் பலப்படுத்திக் கொள்வோம். இது எங்களுக்குள்ளேயே ஒரு கட்சிகள் பிரிவுகள், முரண்பாடுகள் என்று சொல்லி பிரிஞ்சு நின்று கொண்டு எதுவுமே செய்ய இயலாது. அப்ப நாங்கள் அதால எங்களுடைய பகுதிகளை நாங்கள் எங்களோட ஊசி கட்சி சின்னத்தில் போட்டியிடுற இந்த சுயேட்சை குழு எங்களுக்கு கிடைச்ச பகுதியை நாங்கள் கைப்பற்றுவோம். அதில் எங்களுக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை, சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி இந்த வாய்ப்பு நாங்கள் எங்களுடைய ஆதரவையும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு கொடுக்குற ஆதரவை வச்சு அவையும் தங்களுடைய பிரதேசங்களை கைப்பற்றணும். கைப்பற்றினா தான் இந்த நாங்கள் வந்து எந்த ஒரு அபிவிருத்திகளை செய்யும் போது நாங்கள் அவையோடு நாங்கள் கூடி பேசி ஒருங்கிணைந்து செயல் வழிக்கிடைக்குள்ள சில மற்ற கட்சிகளும் ஒரு சேர்ந்து எங்க போகணும்ன்ற ஒரு தன்மைக்கு வேற வேற வாய்ப்பு இருக்கிறது. நாங்கள் வாய்ப்பு இல்லை என்று உதறி விட்டுட்டு போயிடாது. அப்போ அதனால நாங்கள் என்ன சொல்றோம்னு சொன்னா, இந்த முடிவு வந்து ஒரு சரியான முடிவை நாங்கள் எடுத்திருக்கிறோம். இப்போ சில பேருடைய கருத்துகள் இருக்கு. சில பேர் என்ன இப்படி கொடுக்க போனா அப்ப நாளைக்கு அந்த ஆதரவு எங்களுக்கு வராது. அந்த அப்படியெல்லாம் எங்களோட இருக்கிற எங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மக்கள் எல்லாம் தெளிவாக நல்ல நெகட்டிவாக தான் இருக்கிறார்கள். அதுல இளம் சமுதாயம் நல்ல துடிப்பும் ஆளுமையும் தான் இருக்குது. அப்போ எங்க நாங்களும் அந்த சந்தர்ப்பத்தை நாளைக்கு அந்த மக்களோட ஓட்டு வேற எங்கேயும் திசை திரும்பி போயிருக்கக்கூடாது, போகக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த ஆதரவை நாங்கள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு நாங்கள் எங்களுடைய தலைவர் கூடவும் நாங்கள் கலந்து ஆலோசனை செய்து முடிவெடுக்கிறாங்க. இதை சரியாக விளங்க வேணும் என்றதுக்காக தான் நான் திரும்ப இன்றைக்கு உங்களுக்கு இந்த இதை நான் தந்தேன். நான் வேறு நீங்கள் கேட்க வர என்ன விரும்புகிறேன்?
என்னன்னு சொன்னா தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. வேறு அரசியல் கட்சின்னு சொன்னா இன்னொரு அரசியல் கட்சியோட வந்து ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க, ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். அந்த அடிப்படையில எதுவும் ரெண்டு கட்சியோட பேச்சுவார்த்தை நடைபெற்றதன் அடிப்படையிலையா நீங்கள் வந்து கட்சிக்கான ஆதரவை வழங்கினீர்கள்? உங்களோட கட்சியின் தலைவரை நீங்கள் உட்பட எல்லா கட்சி உங்களோட ஊசி
இல்ல, இதுல வந்து எந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வச்சு நாங்கள் இதை செயல்படுத்தல. காலத்தின் தேவை, அதாவது எங்களுடைய காலத்தின் தேவைக்கு ஏற்ப எங்களுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிற இந்த அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி வந்து நாங்கள் கையை காட்டினக்குரிய காரணம் அவர்களை மக்கள் ஓரளவு ஏற்றுக்கொள்வார். இதே நான் உங்களுக்கு மற்ற கட்சிகளை பேரை சொல்ல விரும்பவில்லை. மற்ற கட்சிகளுக்கு சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதுல பெரிய ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இப்போ அது அவர்களுடைய பெயர்களை சொல்லி நாங்கள் அவர்கள் இந்த கதையை கட்சிங்கிற நேரத்தை நான் வீணாக்க விரும்பவில்லை. இவர்களுக்கு நாங்கள் கையை காட்டினா ஓரளவு மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறபடியாக தான் நாங்கள் இது அவசரமாக எடுத்த முடிவு. ஏன்னு சொன்னால் நாங்கள் எங்களுடைய போட்டி நாங்கள் எங்களுக்கு வந்து நாங்களாம் எல்லாத்துலையும் போட்டியிடணும், நாங்களாம் எல்லாத்துக்கும் வெற்றி பெறணும்ன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு கிடைக்காம போனது சந்தர்ப்பத்தை இன்னொரு தமிழ் மக்களுக்கு ஓரளவுக்கு என்னாலும் நிலப்பாடு எடுத்து இல்லை இனி இனி அதுக்கு பிறகு அந்த கட்சி திரும்ப மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தர்ப்பத்தை நாங்கள் கொடுத்து பார்க்குறோம். அப்போ அந்த சந்தர்ப்பத்தை வந்து எங்களுடைய வடகிழக்குள்ள இருக்கிற இந்த உள்ளூராட்சி மன்றங்களை பெரும்பாலும் தமிழ் மக்களுக்கு ஏற்புடையக்கூடிய கட்சிகள் கைப்பற்றணும்ன்றதுக்காகத்தான் நாங்கள் இந்த முடிவை எடுத்த நாங்கள். அதுக்காண்டி ஒரு ஒப்பந்தங்களை போட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு எங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு இதுக்கு நாங்கள் போகவில்லை. நாங்கள் எப்பயுமே தமிழ் மக்களுடைய எந்த ஒரு விடயத்துக்காகவும் நாங்கள் யாரோடையும் ஒன்று போகிறது நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். அது எங்கிற மருத்துவர் அர்ஜுன் அதுக்கு பின்னிக்கவும் மாட்டேன். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்ல போறேன் பாருங்க. இப்போ கொடியாத்தில் நடந்த ஒரு கொலை பிரச்சனைக்கு அந்த தாயார் குடும்பம் எல்லாம் அர்ச்சனாவை சந்திக்கணும், அர்ச்சனாவை வந்து நாங்கள் பார்க்கணும் ஏன் துடிக்கிறீர்கள்? ஏன் இந்த யாழ் மாவட்டத்தில் 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கு.
தேசிய அரசாங்கத்தில் 3 பாராளுமன்றம் இருக்குது, ஸ்ரீதரன் இருக்குது, கஜேந்திரகுமார் இருக்குது. ஏன் இவரை தேடி வராருன்றா நீங்க பார்ப்போம். அதான் அந்த அவருடைய ஆற்றல், அவருடைய எண்ணங்கள், அவரை வந்து ஒரு மக்கள் ஒரு எங்களுக்கு ஒரு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் என்று தான் மக்கள் பார்க்குது. இங்கே மட்டும் பார்க்க இல்லை, இந்த வடகிழக்கு ஃபுல்லாக சில அதைத்தான் பார்க்குது. இன்றைக்கு நான் அதுலேயும் உங்களுக்கு சின்ன உதாரணம் சொல்றேன். இன்றைக்கு திருகோணமலையில பசுமாட்டிலையும் மண்ணில் சின்ன சுயேட்சையில போட்டியிட்ட குச்சவெளி பிரதேச சபையும் உப்புவெளி பிரதேச சபை உறுப்பினர்கள் மருத்துவருக்கு ஃபோன் பண்ணி நாங்கள் உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய பேச்சுக்கள், வேறு உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களோட வடபகுதியில் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் தொடங்கப்பட்ட அரசியல்கள், இப்போ கிழக்கு பகுதி அரசியலுக்குள்ளேயும் வந்து நீங்கள் இணையணும், உங்களோட சேர்ந்து நாங்கள் பயணிக்கணும் என்று நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று நாங்கள் கூப்பிட்டு தான் நாங்கள் அங்காண்டே போகிறோம். ஆனால் இப்போ மட்டக்களப்பை பொறுத்தளவில் அவங்க எங்கட சின்னத்திலேயே எடுத்து போட்டியிட வந்த பிரதேச சபை அது. அந்த திருகோணமலையில் அது அங்கே அதுக்கான திருகோணமலையில் இருக்கிற வேறு எங்கள் தமிழர்கள் தான். ஆனால் அவர்களும் எங்களோட ஏன் அங்கே எவ்வளோ கட்சிகள் இருக்கு, திருகோணமலையில எவ்வளோ கட்சிகள் இருக்கு, இல்லாட்டி இங்கே வடபகுதியில எவ்வளோ கட்சிகள் இருக்கு. ஏன் அந்த அரசு சுயேட்சை குழுக்கள் இவரை ஏன் தேர்ந்தெடுக்கணும்ன்றதைத்தான் நீங்கள் இதை பார்ப்போம். இவரை ஏன் தேர்ந்தெடுக்காங்க, ஏன் இவரோட சேர்ந்த கையை போக்க பார்க்குறாங்கன்னு சொன்னா, உண்மையிலேயே அவர் ஒரு சிறப்பு மிக்க இந்த சமகால அரசியல்ல ஒரு சிறப்பு மிக்க ஒரு நல்ல ஒரு மனிதர். எந்த ஒரு கள்ளங்கவடம் இல்லை, பொய் இல்லை, மறைப்புற தன்மை இல்லை. மக்களுக்கு என்ன பிரச்சனையை அவர் செய்ய விழிக்கிடணும், அது எந்த பகுதி மொழி மக்களாக இருந்தாலும் சரி.
இப்போ திருகோணமலையில் இன்னொரு ரெண்டு பகுதியில் போட்டு சுயேட்சையில் போட்டியிடுற குழுக்கள் தான் எங்களை வந்து எங்களோட தாங்களாக எங்களோட வந்து இணையறதுக்கு விரும்பினார். அதாவது மக்களும் அந்த ஆதரவு இருக்குது. துணுக்காய் பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா துணுக்காயில் இருக்கிற மக்களும் மருத்துவர் வந்து கட்சி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தின செய்தியெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். நல்ல நல்ல அமோக ஆதரவு எங்களுக்கு அங்கே இருக்குது. அதே மாதிரி பூநகரி பிரதேசங்களும் அதை தான் நான் சொன்னேன் உங்களுக்கு, நாங்கள் அந்த அவ்வளோ பிரதேசத்தையும் கைப்பற்றுவோம். முடிஞ்ச அளவு நாங்கள் அதுக்கு இறங்கி வேலை செய்து அந்த மக்களுக்கு அந்த பகுதியில் நாங்கள் கைப்பற்றியே தீருவோம். அப்போ அது அந்த விஷயம் அதை மட்டும்தான் இப்போ எங்களுடைய இலக்கு. எங்களுக்கு அந்த 4ஆம் தேதி 6 மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் எங்களுடைய இலக்கு அதுதான். அதை என்ன உங்களுக்கு அது முதலே உங்களுக்கு சொன்னாங்க. உங்களுக்கு முதல் வந்த செய்திகள் மட்டக்களப்பு செய்தியும் வந்த செய்தி, திருகோணமலை செய்திகளும் வந்தது. மற்றது பருத்தித்துறையில் இருக்கட்டும், பூநகரி பிரதேச சபை, துணுக்கா பிரதேச சபை எல்லாம் மருத்துவர் நேரடியாக போய் வேட்பாளரை அறிமுகப்படுத்தி எல்லாரும் தயார் நிலையில் வச்சாச்சு. இப்போ அவங்க பிரச்சாரம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். நாங்களே இனி இப்போ கொஞ்சம் கட்சி மட்டத்தில் இருக்கிற சீனியர் மேல் எல்லாம் போய் பிரச்சாரத்தை கொஞ்சம் முடுக்கி விடுவோம். இப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை தான். இப்போ யாராவது பண்ணிட்டு போனதுக்கு மேலே கொண்டு பூசிட்டு வரதான். அதான் எங்கடா கடைசியில் போகுது. அவ்வளோதான்.
மட்டக்களப்புக்கு இன்னும் போவே இல்லையா?
மட்டக்களப்பெல்லாம் போய் அறிமுகப்படுத்திட்டோம். அறிமுகப்படுத்தியாச்சு. இனி நாங்கள் அவன் பிரச்சாரத்துக்கும் அவை எங்களை கேட்டிருக்கணும். அதாவது ஒரு 26, 27ஆம் தேதிக்குள்ளே ஒரு மேடை ஒன்று அமைச்சு பெரிய பிரச்சாரம் ஒன்று பண்ணணும் மட்டும். அப்போ அதுக்கு நாங்கள் ஓமன்னு சொல்லியிருக்கோம். வேண்டாம், இப்போ எங்களுக்கு இதை தவிர வேறு வேலை இல்லை தவிர எங்களுக்கு இப்போ கிடைச்ச இந்த பகுதியை நாங்கள் சிறப்பாக செய்வோம். அது நாங்கள் செய்யும்போது நீங்கள் அது அங்கே வந்தால் நீங்கள் நேரடியாக அந்த தகவலை எடுத்துக்கொள்ளலாம்.
அதை விட இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு வந்திருக்குது, கிழக்கு பகுதிக்கு வந்த இடத்துல தங்களை ஊடகயாளர் ஒரு அந்த அழைக்க இல்லையாண்டி. அந்த நாள் ஒரு வர வேண்டாம்னு சொல்ல இல்லையே. வந்தவர்களுக்கு தகவலை கொடுத்தது, வந்தவர்கள் கழிச்சது, எடுத்தது எல்லாம் கொடுத்தது. அந்த அப்படியே ஊடகயாளர் இனி எல்லாரும் உங்களை வந்து நான் மட்டக்களப்புக்கு வாண்டு கேட்க இயலாது, எவ்வளோ தூரம். அப்போ வர வசதியான ஆட்கள் வரலாம்.